Praise the Lord. இன்றைய மன்னா எங்கள் PPA திருச்சபையிலிருந்து உங்களுக்காக. கடந்த நாட்களில் அரண்களை நிர்மூலமாக்கும் ஜெபத்தை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 10:4 வாசிக்கும் பொழுது, நமக்கு உண்டான அரண்கள், தடைகள் மாம்சத்தில் அல்ல, அது ஆவியில் உண்டாயிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆவியில் உண்டான இந்த அரண்களை உடைக்க தேவன் கொடுத்த சர்வ ஆயுதங்களையும் நாம் தரித்து கொண்டு பயன்படுத்த வேண்டும் என்று பார்த்தோம். பிரியமானவர்களே, ஒரு தேசத்திற்கு பிரச்சனை வரும்போது தங்கள் தேசத்தை பாதுகாக்க தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை ஏந்தி யுத்தம் செய்கிறார்கள். எதிரியை அழிக்கிறார்கள். எதிரி இன்னும் முன்னேறி நாட்டுக்குள் புகுந்து விடாமலும் தடுக்கிறார்கள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் முன்னேறி போகாமல் இருக்கத்தான் சத்ரு தடைகளை, அரண்களை உண்டாக்குகிறான். இவைகளை உடைத்து நிர்மூலமாக்கத்தான் கர்த்தர் நமக்கு ஆயுதங்களை கொடுத்திருக்கிறார். ஒரு ஆய்வறிக்கை சொல்லுகிறது, ஒரு கூட்ட கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்நாளில் கர்த்தர் வைத்திருக்கிற முழு நன்மையும் பெற்றுக்கொள்ளாமலேயே மரித்து விடுகிறார்கள் என்று. ஒரு தேவ பிள்ளைக்கு தங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகளை உடைக்க ஆயுதங்களை பயன்படுத்த தெரிய வேண்டும். நம்மை ஆண்டவர் பயிற்றுவித்தும் அதை பிரயோகிக்காமல் இருந்தால் நாம் பிரச்சனையிலும் போராட்டத்திலும் சுழன்று கொண்டே இருப்பது நிச்சயம். போர் வீரனுக்கு அழகு கடைசி வரை தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து ஆயுதத்தையும் வைத்து எதிரியை அழிக்க முற்படுவதுதான். ஆயுதத்தை பயன்படுத்த தெரிந்தவன் தான் வீரன். இருந்தும் பயன்படுத்த தெரியாதவன் கோழை. ஒரு ஜெப வீரனாய் இருந்து கர்த்தர் நமக்கு கொடுத்த சர்வ ஆயுதங்களையும் பயன்படுத்தி தடைகளை உடைத்து முன்னேறி செல்வோம். ஆமென்.